வணக்கம் மக்களே! இந்த வீடியோல வரக்கூடிய வாரத்துல நம்ம மார்க்கெட்டுக்கு தேவையான சில முக்கிய இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே சில பங்குகள் கிட்ட இருந்து வந்த அப்டேட்டையும் நம்ம பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல வரக்கூடிய வாரத்துல நம்ம மார்க்கெட்ல இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள், இம்பாக்டை ஏற்படுத்தாத செய்திகளை பத்தி நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குளோபல் ஈவெண்ட், இது பெருசா இம்பாக்டை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ஸோ இப்போ ட்ரம்ப் அண்ட் புட்டினுக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது, அதுல எந்த ஒரு முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா ஏற்படலை. நெக்ஸ்ட் ஜெலன்ஸ்கி கூட ட்ரம்ப்புக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, அதுவும் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க, அது எந்த லட்சணத்தில் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ பெரிய ஒரு டெவலப்மெண்ட் இருக்க போகிறதில்ல, பெரிய ஒரு ஒரு இம்பேக்டும் நம்ம மார்க்கெட்டில் வரக்கூடிய வாரத்தில் இந்த குளோபல் ஈவெண்ட்ஸ் கொடுக்காதுங்கிறது என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை. அடுத்தது ஜிஎஸ்டி ரிஃபார்ம், இது மேபி நம்ம மார்க்கெட்டில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலாம், பாசிட்டிவாக ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஊருக்குன்னு எல்லாமே இப்போ இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்மை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டில் நாளைக்கு எப்படி நடக்குங்கிறத பொறுத்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பாசிட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் போகலைன்னா அதுக்கு தகுந்த ஒரு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா அதை பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ ஜிஎஸ்டி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதை பேஸ் பண்ணி மேபி எஃப்ஐஐஸும் பாசிட்டிவாக வந்தாலும் வரலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தொடர்ந்து நம்ம மார்க்கெட்டில் விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதத்தில் பாதி நாள் முடிஞ்சாச்சு, இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸோட சப்போர்ட்டை பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு வந்து பை பண்ணி நம்ம மார்க்கெட்டை கீழே விழுகாமல் பிடிச்சி வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ ஓவராலாக இந்த வீக், அதாவது நடந்து முடிஞ்ச வாரத்தோட க்ளோசிங் நம்ம மார்க்கெட்டில் ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்காக தான் வந்து இருந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு அப்டேட் என்னென்னா சைனா மார்க்கெட் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போ கரண்டாக சைனா மார்க்கெட் பார்க்கும்போது லெவன் ட்ரில்லியன் டாலரை வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக சைனா மார்க்கெட்டில் ஒரு நல்ல ரேலி வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக இந்த வருஷம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் கூட டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்ததோ கிட்டத்தட்ட அதே இடத்துல தான் இப்போவும் பார்த்தீங்கன்னா சைனா மார்க்கெட் இருக்குது. ஒரு ரிட்டனும் வந்து கொடுக்கல பத்து வருஷமா அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வந்து வச்சுட்டு இருக்காங்க பல இடத்துல இருந்தும். பட் இருந்தாலும் ரீசெண்டாக நம்ம வந்து இந்த சைனா மார்க்கெட்டை போன வருஷம் மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். நான் வந்து பண்ணினேன். ஸோ எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலான ரிட்டர்ன், இத்தனைக்கும் வந்து டெய்லி ஹண்ட்ரட் ருபீஸ் சிப் அப்படிங்கிறத பண்ணியே இந்த ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்டில் கிடச்சிருக்கு. அதை தாண்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு முன்னாடி கூட ஹாங்சங் பீஸில் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, டுவெண்ட்டி ஃபோர்லேயும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடச்சிது. அந்த டைமில் நமக்கு லம்சம் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து அங்கே ஹாங்சங் பீஸில் இருந்தது. அப்போ நம்ம சைனா மார்க்கெட்டை பல முறை பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். ஸோ சைனா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தொடர்ந்து வந்து பேசணும். டேரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி இல்லை. ஸோ இதன் வழியில் நம்ம முதலீடு பண்ணணும்னா ஒரு பெட்டரான ஒரு இடத்துல இருப்போம் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போது ஹாங்சங் பீஸ் பார்த்தீங்கன்னா டபுள் the ரிட்டனை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஏறிச்சுன்னா ஹாங்சங் பீஸ் நமக்கு ஒரு நல்ல ரிட்டனை பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். ஆல்மோஸ்ட் ஹாங்சங் பீஸ் இப்போ ஒரு புது உச்சத்தில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி எட்டு லெவலில் இன்னும் சைனா மார்க்கெட் வந்து கிராஸ் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து கிராஸ் பண்ணும். இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லாத சைனா மார்க்கெட் இனி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போது இந்தியன் மார்க்கெட்டோட க்ரோத் ஸ்டோரி நீங்கள் எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சைனா எந்த அளவுக்கான ஒரு க்ரோத்தை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லி தெரிய வேண்டாம், மோஸ்ட்டாக எல்லாருக்கும் அது தெரியும். அபரிமிதமான ஒரு வளர்ச்சி ஏற்பட்ட ஒரு நாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் அது சைனா தான். அப்பேற்பட்ட வளர்ச்சியை கொடுத்த நாட்டிலேயே இத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் இப்போது ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங்கில் என்ன ஒரு பெரிய செல்லிங் பாயிண்ட்டாக இருக்குன்னா, ஸோ நம்ம நாட்டில் இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத் ஏற்படும், மார்க்கெட் தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு கண்ணோட்டம் பெரிய அளவுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. பட் இது முற்றிலுமாக என்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட் படுத்து கிடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ மோஸ்ட்லி ரொம்ப வந்து இந்த காஸ்ட்லியான பங்கு, அதாவது ரொம்ப பெரிய இடத்துல இருக்கக்கூடிய பங்கை நம்ம போய் பிடிக்கிறது, அதே மாதிரி சில குவாலிட்டி இல்லாத பங்கு, சின்ன சின்ன பங்குகள் எல்லாம் பிடிப்பது ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ கேர்ஃபுல்லாக எந்த இடத்துல போட்டால் நம்ம ஓரளவு பெட்டராக ஃபீல் பண்ணுவோம், ஸோ எந்த இடத்துல ஆல்மோஸ்ட் நல்ல கரெக்ஷன் ஏற்பட்டிருக்குங்கிறத பேஸ் பண்ணி முதலீடு பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது என்னுடைய வந்து ஒரு ஒப்பீனியன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன ஒரு அப்டேட்னா, ஸோ இவங்களுடைய நெட் டெட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை நான் எது எதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, ஸோ காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் பற்றி ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் சப்போர்ட்டில் இருக்குது, இதில் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்ட்டு. ஸோ இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ப்ராப்பராக வந்து இந்த ஸ்டாக்கை கையாளணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல கரெக்ஷனை வந்து கொடுத்துருக்கு, நல்ல ஒரு சப்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆகிருக்கு. மேபி நம்ம இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஒரு பெஸ்ட்டான ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல ஒரு அமைப்பே ஒரு செட்டப்பே வந்து செட் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ செக் பண்ணி பாருங்கள். பட் இப்போதைக்கு இந்த மார்க்கெட் இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இந்த இந்த ஒரு சப்போர்ட் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் தான். மேபி இந்த சப்போர்ட்டையும் கூட உடச்சிட்டு ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு கூட போனாலும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு நான் பெருசாக இதில் வந்து இன்வால்வ் ஆக போகிறதில்ல. கேட்ட நண்பருக்கு இந்த இடத்துல பதில் சொல்கிறேன். முதற்கட்ட சப்போர்ட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், ரெண்டாவது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடாக இருக்குது. ஸோ இதுவும் கொஞ்சம் இந்த real estate related stock maybe ஏதாச்சும் ஒரு ஸ்லோ டவுன் ஏற்பட்டது, ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் ஏற்படுதுன்னா ஸோ பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்கு அது நடக்காது. ஏன்னா ஹவுசிங் லோன் வந்து இப்போ கொஞ்சம் நான் கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்கு வட்டி விகிதம். அதனால் ஸோ ஹவுசிங்கோட சேல்ஸ், வீட்டோட சேல்ஸ் வந்து பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னும் கொஞ்சம் வந்து ட்ராக் பண்ணணும். இவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டெசிஷன் எடுத்தால் கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஆரோ ஃபார்மா கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஆரோ ஃபார்மா பார்த்தீங்கன்னா சைனாவில் இருக்கக்கூடிய பிளான்ட்டு பிரேக் ஈவனை வந்து எபிட்டா லெவலில் ஹிட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எபிட்டா லெவலில் பாசிட்டிவ்க்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே சைனா பிளான்ட்டு ப்ராஃபிட்டபிலிட்டியவே வந்து டச் பண்ணிருங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது இப்போ இந்த ஆரோ ஃபார்மா பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பிளான்ட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது யூஎஸ்லேயும் வந்து நார்த் அமெரிக்காலையும் ஒரு ரெண்டு பிளான்ட்டை வந்து போட்டிருக்காங்க. அது இன்னும் சில இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும் அதோட ஒர்க்கெல்லாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க குளோபலாகவும் பலவிதமான ஆப்ரேஷன் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்கிறதுல மாற்றுக்கிறதுல அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு வெளியே வந்து ஆரோ ஃபார்மா பண்ணியிருக்காங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு நல்ல செய்தி ஆரோ ஃபார்மா பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியோட ரிசல்ட் வந்திருந்தது. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த நிறுவனம் நஷ்டத்தை பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நான் எதுக்கு இப்போ மேக்ஸ் முக்கியமாக இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, ஸோ இதை பலரும் பார்த்தீங்கன்னா பீக்லேருந்து வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பீக் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய பார்வைக்கு இது எப்போ வந்ததுன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் பல நண்பர்களும் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இது ஒர்த்தா அப்படின்ட்டு நம்ம அந்த டைம்லேயே சொன்னோம். இதில் பல ரிஸ்க் இருக்குது. ஸோ மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூ என்ன அப்படிங்கிறதுல நம்ம கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுத்துருக்கு. ஈவன் ரைட்ஸ் இஷ்யூ வரும்போது கூட டிஸ்கஸ் பண்ணோம். தொடர்ந்து இதை பற்றி நம்ம ஒரு எச்சரிக்கையை வந்து நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இப்போது இந்த குவார்ட்டர்லேயும் ப்ரொவிஷன் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்களுடைய gross N P A and net N P A asset quality லைட்டாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் லைட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த விதமான பெரிய ஒரு சேஞ்சஸும் வந்து இவங்களுடைய அசட் குவாலிட்டியிலலாம் ஏற்படலை. கடந்த இந்த குவார்ட்டரோட சேர்த்து ஒரு நாலு குவார்ட்டராக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நஷ்டத்தை மட்டும்தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி லாபம் பண்ணும்போது எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, நஷ்டம் பண்ணும்போது எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ ரொம்ப கம்மி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பாதிக்கத்தான் செய்யும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை பெரும்பாலும் வந்து கன்சிடர் பண்ணது, அதாவது வாங்கினதுக்கான மெயின் ரீசன், பலரும் இதில் இன்வால்வ் ஆனதுக்கான ஒரு ரீசன் என்னன்னா நல்ல அண்டர் வேல்யூடாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு ரீசனாக தான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ புக் வேல்யூவை விட ரொம்ப சீப்பாக வந்து நமக்கு இந்த ஸ்பந்தனா வந்து கிடச்சிது. ஸோ புக் வேல்யூவை பேஸ் பண்ணி ஒரு பலரும் பண்ண தப்புல இதுக்கு முன்னாடி IndusInd bank book value book வேல்யூனாங்க. So இதையும் பார்த்தீங்கன்னா அதே புக் வேல்யூ தான். இன்னும் பல பங்குகள் இருக்குது, கர்நாடகா அண்ட் இன்னும் பல பங்குகள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக் வேல்யூவை மட்டும் பிளைண்டாக பார்த்து தான் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ எங்கேயோ சொல்கிறத கேட்டுட்டு சில ஒரு இது வந்து இப்படி ஒரு க்ரோத்தை கொடுக்கும், அப்படி ஒரு க்ரோத்தை கொடுக்கும்ட்டு கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் இந்த மாதிரியான வங்கிகள், இந்த மாதிரியான பங்குகள் மட்டும் வந்து பேசப்படுது. இன்னும் எத்தனையோ இதே மாதிரியான ஒரு சைஸில் இருக்கக்கூடிய வங்கி பங்குகள் இருக்குது. ஸோ அங்கே ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படிங்கிறதையும் பலரும் வந்து தேடி பார்க்கறது இல்லை. ஸோ ஒரே இடத்த நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நான் என்ன வைக்கிறேன்னா, ஸோ இப்படி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து அக்ரஸிவாக வந்து சேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல முதலீடு பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நமக்கு எந்த ரிட்டர்னும் கிடைக்காது. அதற்கான எக்ஸாம்பிளை கடந்த ஒரு வருஷமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டும் இருக்கோம். இப்போ இந்த புக் வேல்யூ ஒரு மேஜர் செல்லிங் பாயிண்டாக இருந்தது. பட் இப்போ புக் வேல்யூ இதில் என்ன இருக்குங்கிறத பாருங்கள். இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் இதோட புக் வேல்யூ அரௌண்ட் ஒரு ஃபோர் நைன்ட்டி கிட்ட இருந்தது. இப்போ வெறும் டூ நைன்ட்டி கிட்ட தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா இதோட புக்கு வந்து குறைஞ்சிருக்கிறது நம்மளால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. இப்போது ரொம்ப சீப் அப்படின்ட்டு வாங்கின ஒரு விஷயம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வெறும் இந்த புக் வேல்யூ அப்படிங்கிற ஒரு ரீசனை மட்டும் வச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நஷ்டம்தான் வரும். அதுவும் இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய இஷ்யூவை நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணியும் கூட பலரும் பார்த்தீங்கன்னா எதேதோ ஒரு தகவலை சொல்லி இது இப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படி பெர்ஃபார்ம் பண்ணுனாங்க. பட் எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஏற்படலை. ஸோ இந்த மாதிரியான மைக்ரோ ஃபினான்ஸை எப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறத பற்றி நம்ம திரும்பவும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த லாஸ் எல்லாம் முடியணும், அசட் குவாலிட்டி கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக வரணும். அசட் குவாலிட்டி திரும்ப எப்போ கொஞ்சம் ஒரு நல்ல இடத்துக்கு வருதோ அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரியான பங்குகள் பக்கம் திரும்பி கூட பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி எந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ரீசனை வச்சுட்டு நம்ம முதலீடு பண்ணணும்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இதெல்லாம் ரொம்ப சின்ன பங்கு. மார்க்கெட் கேப் பாருங்க, வெறும் ரெண்டாயிரம் கோடி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது ஒன்றும் இண்டஸ்இண்ட் பேங்க் கிடையாது, இல்லைன்னா இன்னொரு பெரிய ஒரு நிதி நிறுவனம் கிடையாது. அதனால ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஜஸ்ட் இந்த மாதிரியான ரேஷியோஸை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அப்டேட் ஹீரோ மோட்டர் காப் கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ ஹீரோ மோட்டர் காப் கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, இப்போ இந்த ராஜமௌலியை வச்சு இந்த டெஸ்டினி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று இதோட ஆடை பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் பார்த்துருந்தேன். ஸோ அதனால் இதை கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினச்சா கொண்டு வந்திருந்தேன். ஆடு கொஞ்சம் நல்லாவே தான் இருந்தது. அப்படியே அந்த பாகுபலி செட்டுக்குள்ளே இந்த வண்டியை வச்சுட்டு ஃபைட் பண்ணுற மாதிரியான ஒரு சீனை பார்த்தீங்கன்னா இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ப்ரொமோஷன் ஹீரோ மோட்டர் காப்போட ஸ்கூட்டர் சேல்ஸை உயர்த்துமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ உயர்த்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் எனக்கு. அடுத்தது ஸோ ஆப்பிள் கிட்ட இருந்து, அதாவது ஆப்பிள் அண்ட் எம்பசி பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எம்பசி ரீட் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண ஒரு இந்த ரீட்டு தான், ரீட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்பிள் வந்து ஒரு ரெண்டே முக்கால் லட்சம் ஸ்கொயர் ஃபீட் ஆஃபீஸ் ஸ்பேஸை எம்பசி குரூப் கிட்ட இருந்து ஒரு பத்து வருஷம் கான்ட்ராக்ட் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இதோட ஒரு பத்து வருஷம் ரெவன்யூ அப்படின்னு பார்த்தா ஆயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வந்து கொடுக்க போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்க்கும்போது இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாவா இருக்குது. ஆல்மோஸ்ட் மாதத்துக்கு ஒரு ஆறரை கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் நிறுவனம் எம்பசிக்கு ரெண்ட்டாக வந்து கொடுப்பாங்க. அது நம்ம பத்து வருஷத்துக்கு போடும்போது சில ஹைக்கும் இருக்கும். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த விகிதத்தில் இந்த ரெண்ட்டை வந்து நாங்கள் உயர்த்துவோம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒரு தௌசண்ட் க்ரோஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் நிறுவனம் எம்பசிக்கு வந்து பே பண்ண போகிறாங்க. ஸோ எம்பசி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். அருமையான ஒரு டிவிடெண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. கூடவே கேபிட்டல் அப்ரிசியேஷனும் வந்து நடந்திருக்கு. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். இதே தான் பிஜி இன்விட்டு. ஸோ நேற்று பிஜி இன்விட்டோட டிவிடெண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கும். ஸோ டிவிடெண்ட்டை என்ன பண்ணலாம்ங்கிற ஒரு கேள்வி கூட இருக்கும். பட் நான் பிஜி இன்விட்டில் திரும்ப வந்து முதலீடு பண்ண போகிறது கிடையாது. கணிசமான குவான்டிட்டிஸ் இருக்குது. இறங்க இறங்க ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியாச்சு. ஸோ இன்னும் கொண்டு போய் திரும்ப திரும்ப போய் பண்ணுறதுல எனக்கு நாட்டம் இல்லை. ஸோ அடுத்த கட்ட முதலீடை நோக்கி போகலாம். அது வரைக்கும் அந்த டிவிடெண்ட் அமௌண்ட் வந்து உள்ளேயே இருக்கிறது பெட்டர். இந்த எம்பசியில் டிவிடெண்ட் வந்துச்சு. ஹெச்டிஎஃப்சி பேங்கோட டிவிடெண்ட் கூட லாஸ்ட் வீக் வந்திருந்தது. ஸோ ரெண்டு டிவிடெண்ட்டையும் சேர்த்தியே வந்து போட்டாங்க. நான் கூட இன்னும் அடுத்த குவார்டர் ரிசல்ட் வரும்போது தான் இந்த புது டிவிடெண்ட்டை போடுவாங்கன்னு நான் நினச்சேன். பட் ரெண்டையும் சேர்த்தியே வந்து போட்டுட்டாங்க. கிரெடிட் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் கோல் இந்தியாவோட டிவிடெண்ட் இருக்குது. கச கசன்ட்டு பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் நமக்கு வந்துட்டே தான் இருக்க போகுது. ஸோ இந்த டிவிடெண்ட்டுக்கான ஒரு பிளானை வந்து சீக்கிரமாகவே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ எந்த இடத்துல போடுறது அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. மேபி ஏதாச்சும் ஒரு பங்குல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அந்த பங்குல முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அதனால் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.